ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப சத்தான பார்லி அரிசி இனிப்பு கஞ்சி தான் பண்ண போகிறோம். இந்த கஞ்சியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கஞ்சி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு பார்லி அரிசி சேர்த்துக்கலாம். பார்லி அரிசி சேர்த்து நல்லா வறுத்துடலாம். பார்லி அரிசி நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிடலாம். அரைச்ச பவுடரை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். முக்கால் டம்ளர் அளவுக்கு வறுத்து அரைச்ச பார்லி அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு வேக வச்சிடலாம். அப்பப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டா அடியில் பிடிச்சிரும். நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம். இப்போ பார்லி அரிசி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுடலாம். 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம். இப்போ எல்லாமே நல்லா வெந்து பார்லி அரிசி இனிப்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பார்லி அரிசி இனிப்பு கஞ்சை ஒரு கிளாஸில் ஊற்றிடலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண பாதாமும் பிஸ்தாமும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான பார்லி அரிசி இனிப்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.